ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவா அயலி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அயலி வந்து சிவாவை அழைச்சிக்கிட்டு வரும்போது அப்போ வந்து அயலி சொல்கிறாங்க, வாசலே நில்லுங்க, நான் போய் ஆரத்தி கரைச்சி எடுத்துட்டு வரேன் அப்படிங்கும்போது உடனே வந்து பொன்னி வந்து ஆரத்தியோட வராங்க. அங்கே பாருங்க நீ, நானே எங்கள் அண்ணனுக்கு என் கையாலேயே ஆரத்தி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆரத்தி எடுக்கவும் இதை பார்த்ததுமே அயலி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ பொன்னி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அண்ணா இப்போ உனக்கு பரவாயில்லன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது எனக்கு பரவாயில்லம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சிவா சொல்லிட்டு இருக்கவும் உடனே அடுத்ததாக பார்த்தோம்னா சிவாவை அழைச்சிக்கிட்டு அயலி வீட்டுக்குள்ளே வரும்போது அப்போ இந்திராணியா வராங்க. வந்ததுமே நீங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டீங்களான்னு சொல்லி கேட்கும்போது ஆமாண்ணே அப்படிங்கும்போது சரி சரி நீங்கள் ரெண்டு பேரும் ரூமுக்குள்ளே போங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அயலி கேட்டுட்டு இருக்கும்போது இப்போ தான் ஒரு பெரிய பிரச்சனையே இங்கே வந்து நடந்து முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் என்னாச்சு அக்கா அப்படின்னு சொல்லிட்டு சிவா வந்து கேட்டுட்டு இருக்கும்போது அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, எப்போ நடக்கிறது தான், நீ ரெண்டு பேரும் ரூமுக்கு போ, அவனை போய் கொஞ்சம் படுக்க வை அப்படின்னு சொல்லும்போது உடனே அயலி சிவாவை அழைச்சிட்டு போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சிவா வந்து அவங்க படுத்துட்டு இருக்கவும் அப்போ வந்து அவங்க தூங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ சிவா ரூமுக்கு கபிலன் வரவும் அயலி வந்து சிவாவுக்காக ஏதாவது சாப்பிட எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லிட்டு அவங்க கிச்சனுக்கு போயிருக்கிறாங்க. அப்போ உடனே கபிலன் வந்து அவங்க வராங்க. உன் கதை முடிஞ்சிருக்குன்னு சொல்லி நான் நினச்சேன், ஆனால் திரும்பவும் நீ வந்துட்டியா, நீங்கள் இருக்கிற வரைக்கும் என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் வந்து அவங்க சிவா பக்கத்தில் வந்துட்டு இருக்கவும் அப்போ அந்த இடத்துக்கு கரெக்டாக வந்து அயலி வந்துருந்தாங்க. என்ன கபிலா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது கபிலன் வந்து உடனே அயலி வந்துட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கவும் ஆமாம் எதுக்காக இப்போ இங்கே வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது எங்க பாரு, இது என்னுடைய வீடு, நான் எங்கனாலும் வருவேன் போவேன், அதை கேட்கறதுக்கு நீ யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் என்ன அதாவது உன்னை பற்றினா உண்மையெல்லாம் வெளியே வரலன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிறியா, இன்னைக்கு சிவாவுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு நீ தான் காரணம்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு அயலி சொல்லவும் இதை கெட்டதுமே கபிலன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ என்னது இவன் வந்து நம்ம கூர்மையான ஆயுதத்தில் வந்து குத்துனது இவளுக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சியோட கேட்டுட்டு இருக்கும்போது இப்போ கபிலன் சொல்றாங்க, என்ன உளறிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது என்ன நடிச்சுக்கிட்டு இருக்கிறியா, இன்னைக்கு சிவாவுக்கு இந்த மாதிரிக்கு நிலைமைக்கு நீ தானே காரணம், உன்னை விட்டு வச்சா தானே நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருப்பேன்னு சொல்லிக்கிட்டு உடனே பார்த்தோம்னா அயலி ஒரு கூர்மையான ஆயுதத்தை எடுத்து அவங்க கபிலன் கழுத்துல வைக்கவும் அந்த நேரம் பார்க்க கரெக்டாக ரித்திகா வந்துருந்தாங்க. வந்ததுமே என்ன அயலி நீ பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கவும் அப்போ ரித்திகாவை பார்த்ததுமே அயலி ஐயோ ரித்திகா வந்துட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, என் புருஷனோட சட்டையை பிடிச்சி நீ என்னமோ பண்ணிட்டு இருந்த, என்ன என்ன பண்ணுன்னு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இங்கே பாரு, தேவையில்லாம உன் புருஷன் தான் வந்து இங்கே வந்து தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறான், அவனை ஒழுங்கு மரியாதை அழைச்சிட்டு போ அப்படிங்கும்போது என்ன எங்களுக்கே கட்டளை போட்டுட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அங்கே இந்திராணி வந்துருந்தாங்க. வந்ததுமே என்ன பிரச்சனை, வந்தது வராதுமா ஆரம்பிச்சிட்டிங்களான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் கபிலா நான் உன்கிட்ட ஏற்கனவே சொல்லியாச்சுது, சிவா அயலி பிரச்சனையில நீ தலையிட்டு இருக்காதுன்னு, நீ எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ற அப்படிங்கும்போது அக்கா இவங்க ரெண்டு பேரையும் ஒழுங்கு மரியாதை வீட்டை விட்டு போக சொல்லுக்கா அப்படிங்கும்போது எங்க பாரு இப்போ சிவா இருக்கிற நிலைமையை பாரு, இப்போ நீ வீட்டை விட்டு நான் போக சொல்ல முடியுமா என்ன, நீ கொஞ்சம் தயவு செய்து அமைதியாரு அப்படிங்கவும் பிரித்திகாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்க பாருங்க நீ இவங்க ரெண்டு பேருக்கும் நீங்க ரொம்ப ஓவரா இடம் கொடுத்துட்டு இருக்கிறீங்க, அதனாலதான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறா. இப்போ அயல் என்ன திரும்ப பண்ணுனா கபிலனோட சட்டையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே உடனே இந்திராணி வந்து அயலியை பார்க்குறாங்க. என்ன அயலி இப்படிலாம் பண்ணினேன்னு சொல்லி கேட்கும்போது அப்போ உடனே வந்து அயலி சொல்கிறாங்க, அண்ணி உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும் அப்படிங்கவும் உடனே வந்து இங்கே பார்த்தீங்களா நான் என்ன சொன்னோம்னா இவ பேச்சை மாத்துற மாதிரிக்கு இவ வேற ஏதாவது சொல்லிட்டு இருக்கிறா அப்படிங்கவும் இங்கே பாருங்க ரெண்டு பேரும் தயவு செய்து இங்கேருந்து கிளம்புறீங்களா அப்படின்னு கபிலனு ரித்திகாவையும் வந்து அவங்க இந்திராணி போக சொல்லவும் அடுத்ததாக பார்த்தோம்னா அயலி கிட்ட இந்திராணி கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன விஷயம்னு சொல்லி கேட்கும்போது இன்னைக்கு சிவாவுக்கு நடந்தது அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிவா சொன்னார்ல அது எல்லாமே பொய், சிவா உனக்கு ஒன்று அதாவது ஆக்சிடென்ட் நடக்கலை, இது எல்லாத்துக்கும் காரணம் கபிலன் தான், அவன் தான் இந்த மாதிரி கூர்மையான ஒரு ஆயுதத்தை வச்சு அவன் இது பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லவும் இப்படி சொன்னதுமே இந்திராணி வந்து பதறி போய் கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன இல்லைன்னு இப்படி சொல்லிட்டு இருக்கிறேன், நீ சொல்றதெல்லாம் உண்மையானு சொல்லி கேட்கும்போது ஆமா நீ நான் சொல்றது எல்லாமே உண்மைதான், கபிலன் தான் இந்த மாதிரிக்கு சிவாவுக்கு ஒரு விபரீதத்தை ஏற்படுத்திட்டான் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே இந்திராணியால நம்ப முடியல. நீ சொல்றதெல்லாம் உண்மையா, அதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க அயலி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க அண்ணி, என்கிட்ட ஆதாரம் வேணா இல்லாம இருக்கலாம், ஆனா கபிலன் தான் இதுக்கு காரணம், கூடிய சீக்கிரமே நான் வந்து உண்மையை உடைக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே இந்திராணிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து அவங்க ரித்திகாவும் கபிலனும் ரூமுக்கு வருவோம். அப்போ வந்து செல்வராணி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அத்தை இப்போ அவ என்ன தெரியுமா பண்ணுனா, அதாவது கபிலனோட சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு அவ இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து பேசிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லவும் நான் மட்டும் கரெக்டான நேரத்துக்கு போகலன்னா இவரை அவ அடிச்சிருப்பா அப்படின்னு சொல்றாங்க. இது கிட்டதுமே செல்வராணி எரிச்சல் அடைகிறாங்க. அவளுக்கு ரொம்ப ஓவரா தான் வந்து இந்திராணி இடம் கொடுத்துருக்குறா, அதனாலதான் இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இருக்கிறா, இவளை சும்மா விடக்கூடாது, இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு ரகசியம் மறைஞ்சிருக்குது, அது என்னன்னு சொல்லி கண்டுபிடிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லவும் வாங்க நம்ம ரூமுக்குள்ள போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூணு பேருமே வராங்க. அந்த நேரம் பார்க்க அயலி வந்து அவங்க ஏதோ ஃபோன் பேசிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. உடனே வந்து செல்வராணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாரு ரித்திகா, சிவா வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கிறான், அவளும் ரூம்ல இல்ல ஃபோன் பேசிட்டு இருக்கிறா போலுக்கு, அவளை ரூம்ல வர விடாம நீ ஏதாவது பேச்சு கொடுத்துட்டு ஏதாவது வந்து ஆதாரம் சிக்குதான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கபிலனும் செல்வநாயகியும் வந்து பார்த்தோம்னா அவங்க ரூமுக்குள்ள வராங்க. வந்ததுமே வந்து சிவாவோட பேக்கையும் அதே மாதிரிக்கு அவங்க அயிலோட பேக்கையும் வந்து ஓப்பன் பண்ணி ஒவ்வொன்றையா தேடிட்டு இருக்கும்போது கபிலன் கையில் அந்த பொருள் சிக்குது. அந்த பொருளை பார்த்ததுமே உடனே வந்து கபிலன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ செல்வநாயகி அங்கே வந்துருந்தாங்க. என்னாச்சு கபிலா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே உடனே அந்த பொருளை அவங்க பார்த்துருந்தாங்க. இது எப்படி இவா பேக்ல வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே பாத்தியா இவ ஏதோ திட்டம் போட்டு தான் அந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கிறா, இந்திராணி கிட்ட நம்ம சொன்னாக்கி அவ கேட்க மாட்டேன்னு இருந்தாலே இந்த ஒரு ஆதார போரும் இவளை சிக்க வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்ப அயலி வந்து அவங்க ரூமுக்கு வர்றதுக்காக இருக்கிறாங்க. உடனே ரித்திகா வந்து அவங்க கிட்ட வம்பிழுத்துட்டு அவங்கள தடுத்து நிறுத்திட்டே இருக்கிறாங்க. ஆமா எதுக்காக தேவையில்லாம இப்படி வம்பு பண்ணிட்டு இருக்கிற, ஒழுங்கு மரியாதை போக மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்ப செல்வநாயகியும் கபிலன் அங்க வந்திருந்தாங்க. நீ வந்து வசமா எங்ககிட்ட சிக்கிட்டடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே அயலி பார்க்கவும் உடனே என்னாச்சுன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போதே செல்வநாயகி கையில அந்த பொருள் இருக்குது. அந்த பொருளை பார்த்ததுமே அயலிக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அடுத்தது பார்த்தோம்னா இந்திராணி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடவும் அப்ப இந்திராணி உதய பெருமாள்ட்டு எல்லாருமே வந்திருந்தாங்க.
என்னாச்சு சித்தி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், பாத்தியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த பொருளை காட்டுறாங்க. அதை பார்த்ததுமே வந்து இந்திராணி அதிர்ச்சி அடைகிறாங்க. இது எப்படி நம்ம வீட்டுக்குள்ள வந்தது அப்படிங்கும்போது, நம்ம வீட்டுக்குள்ள தன்னால ஒன்றும் வரல, இவ கொண்டுட்டு வந்திருக்கிறா அப்படிங்கவும் உடனே வந்து செல்வநாயகி வந்து அதை கொடுக்குறாங்க இந்திராணி கிட்ட. அப்போ இந்திராணி வந்து அதை வாங்கி பார்க்குறாங்க. என்ன அயலி, அவங்க சொல்றதெல்லாம் உண்மையானு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே அயலி வந்து எதுன்னு சொல்றதுக்குன்னே தெரியலன்ட்டு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ கபிலன் வந்து சொல்றாங்க, அந்த பொருள் வந்து போலீஸ்காரங்க வச்சிருக்கக்கூடிய பொருளாக்கும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே இன்னும் அதிர்ச்சி ஆகுறாங்க அயலி. ஐயோ இது என்னது, எல்லாமே வந்து இவன் கண்டுபிடிச்சிட்டானே, இப்போ என்ன பண்றதுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ இந்திராணி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன அயலி, கபிலன் சொல்றது எல்லாமே உண்மையான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ செல்வநாயகி சொல்றாங்க, நான் தான் கை களமா பிடிச்சிருக்கிறோம்ல, அப்புறம் என்ன உண்மையான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிற, இவ ஏதோ திட்டம் போட்டு தான் அந்த வீட்டுக்குள்ளேயே வந்திருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ அயலி சொல்றாங்க, அண்ணி ஆமா அது வந்து போலீஸ்காரங்க வச்சிருக்கக்கூடியது அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே உடனே வந்து அவங்க இந்திராணி அதுக்கப்புறமா குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே பார்க்கும்போது, இல்லை நீ அதாவது சிவாவுக்கு இந்த மாதிரி நடந்து போச்சுதுல, அதனால தான் எனக்கு தெரிஞ்ச போலீஸ்காரங்க கிட்ட இந்த பொருளை நான் வாங்கி வச்சிருக்கிறேன் எங்க தற்காப்புக்காக அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே இந்திராணியால நம்ப முடியல. எங்க பாரு அயலி, நீ வந்து சொல்றது நம்பது மாதிரியா இருக்குது, நீ உண்மையை சொல்லு அப்படிங்கும்போது அப்ப செல்வநாயகி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்திராணி இவளை விட்டு வைக்க கூடாது, இவ என்னமோ திட்டம் போட்டு தான் இந்த வீட்டுக்குள்ளேயே வந்திருக்கிறா, அது என்ன திட்டம் தான் தெரியல, இன்னைக்கு 2ல 1 பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே சிவா பார்த்தோம்னா அந்த சத்தம் கேட்டு அவங்க எந்திரிச்சு வராங்க. உடனே என்னாச்சுக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு வரும்போதே அப்போ வந்து இந்திராணி வந்து கையில அந்த பொருளை வச்சிருக்கிறாங்க. அதை பார்த்ததுமே சிவா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ அந்த பொருளையும் பார்க்குறாங்க. அதே நேரத்தில் அயலியை பார்க்கும்போது அயலி வந்து நம்ம வசமா சிக்கிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரிக்கு அந்த முகத்தை வந்து அவங்க வச்சிருக்கவும் அப்போ சிவா வந்து நினைக்கிறாங்க, ஐயோ இப்போ என்ன பண்றதுக்கு, வசமா நம்மகிட்ட அவங்ககிட்ட வந்து நம்ம சிக்கிக்கிட்டோமே, இப்போ எப்படியாவது வந்து இந்த பிரச்சனை இருந்து நம்ம வெளியே வரணுமே, என்ன பண்றதுக்கோ தெரியலன்னு சொல்லிட்டு சிவாவும் வந்து அப்படியே வந்து என்ன பண்றதுன்னு திரும்ப குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா வந்து கபிலன் வந்து சொல்றாங்க, அக்கா இவ லேஸ்பட்டவ கிடையாது, இவ ஏதோ திட்டம் போட்டு தான் அந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கிறா, இப்போ உடனே வந்து போலீஸ்க்கு ஃபோன் பண்ணணும், இல்லைன்னா இவளை ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு அனுப்பிவிடணும், நீ இப்போ என்ன முடிவு எடுக்க போற அப்படின்னு கபிலன் கேட்டுட்டு இருக்கவும் அப்ப ரித்திகா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவங்களால நம்ம உயிருக்கே ஆபத்து, அதுவும் என் புருஷ உயிருக்கு இவளால ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து இந்திராணி வந்து அவங்க அயலியே பாக்குறாங்க. என்ன அயலி, இவங்க ஆளாளுக்கு ஒன்னொன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்களே, நீ எதுவுமே பேசாம நீயும் சிவாவும் அமைதியா இருந்தா எப்படி ஆக்கும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்ப வந்து அயலி சொல்றாங்க, நான் தான் சொன்னோம்ல எங்க தற்காப்புக்காக தான் அது வாங்கி வச்சிருக்கிறேன்னு. அடுத்து என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.